அப்பா, ஒரு வழியாக குளிர் சாதன பெட்டி பக்கத்தில் வந்துட்டோம். இதுக்குள்ளே நல்லா ஜில்லுன்னு தண்ணி இருக்கும். அது குடிச்சோன்னா நம்ம தாகம் கொஞ்சம் அடங்கும். பூமி ரொம்ப சூடாக இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி பொட்டிகளெல்லாம் செஞ்சு வச்சுக்கிட்டு ஜனங்க கொஞ்சம் நிம்மதியாக இருக்காங்க போல இருக்கு. இந்த பெட்டியில் பழங்க கூட வச்சுருப்பாங்கல்ல. சரி சரி, கொஞ்சம் பழத்தை சாப்பிட்டுட்டு தண்ணியை குடிச்சிட்டு போய் தூங்குவோம். அச்சச்சோ, இந்த ஆண்டி என்ன இந்த நேரத்தில் கிச்சனுக்கு வருது?
முருகா செந்திலாண்டவா, எல்லாரையும் காப்பாற்றுப்பா.
இந்த ஆண்டிக்கு தூக்கத்தில் நடக்கிற வியாதி இருக்கோ?
ஹலோ முருகா, எப்படிப்பா இருக்கிற? என்னப்பா எனக்கு இவ்வளோ சோதனையை எனக்கு கொடுத்துட்டியப்பா காலையில். நான் என்ன தப்பு பண்ணேன்னு எனக்கு இந்த மாதிரி பண்ணப்பா நீ? பழனி ஆண்டவா, திருச்செந்தூர் முருகா, என்னப்பா இப்படி செஞ்சுட்ட நீ? எனக்கு ஒரு பதில் சொல்லுப்பா. நீ என்ன பிரச்சனைன்னு சொல்ல சொல்கிறியா? எப்போ பார்த்தாலும் நான் பண்ணுற இட்லி மல்லிப்பூ மாதிரி இருக்குது, மல்லிப்பூ மாதிரி இருக்குன்னு வீட்டில் இருக்கவங்களாம் சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி இட்லி சரியாகவே வரலப்பா. உளுந்து அரிசி எல்லாமே கரெக்டாக தான் நான் கலந்தேன். அப்போ கூட ஏதோ மிஸ்டேக் ஆகிட்டுக்குது. ஏன்ப்பா இப்படி என்ன சோதிக்கிற?
இவங்களுக்கு தூக்கத்தில் ஃபோனில் பேசுகிற வியாதி ஏதோ இருக்கு போல இருக்குது. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு முருகர் பக்தரை நான் முதல் தடவை பார்க்குறேன். கனவா நிஜமானு கூட தெரியாமல் முருகர் கூட இப்படி ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க பாரு. இப்போல்லாம் இட்லி தோசை சரியாக வரலன்னா கூட கடவுள்கிட்ட கோச்சிக்கிறாங்கப்பா.
ஆனால் ஆமாம் முருகா, வெந்தயம் வந்து அளவு கரெக்டாக போடலன்னு நினைக்கிறேன். அதனால தான் இட்லி சரியாக வரல. நான் தெரியாமல் உங்ககிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன். இந்த தடவைக்கு கரெக்டாக போட்டுறேன். அடுத்த வாரத்துக்கு பாரு, மல்லிப்பூ இட்லி மாதிரி வந்துடும். பத்தியா கடவுள் எப்படி ஒரு நல்ல தீர்ப்பாக கொடுத்துட்டாருன்னு.
நம்ம வந்த வேலையை பார்ப்போம். தண்ணி குடிச்சோட தான் நம்மளோட முழு பவரும் நமக்கு வந்திருக்கு. இதுக்குள்ளே பழங்களும் இருக்குது, அதையும் கொஞ்சம் சாப்பிடுவோம். ஆனால் என்ன ருசி, என்ன ருசி! பரவாயில்ல, பூமியில் இந்த மாதிரி ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் கிடைக்கிறது பெரிய விஷயம்தான். சரி, இந்த பழங்கள்லாம் திடீர்னு காணோன்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் இருக்கவங்க தேடினாங்கன்னா நம்ம மாட்டிப்போமே. ஏய் அயன்மேனு, கவலைப்படாத கவலைப்படாத. இந்த வீட்டில் தான் ஒரு பெரியவர் இருக்காரு. அவர் தான் அடிக்கடி கிச்சன்லேருந்து ஏதாவது திருடி சாப்பிட்டுட்டு இருக்காரு. அவர் மேலே பழிய போட்டு நம்ம எஸ்கேப் ஆகிடலாம். இந்த வீட்டில் இருக்கவங்க கண்ணுக்கு நம்ம பொம்மையை தெரிகிற வரைக்கும் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.